மந்திரி. அம்மா மறைவுக்கு பிறகு நாட்டு மக்களுடைய பேர் ஆதரவோடு, கழக சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவோடு தமிழகத்துடைய முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். ஸ்டாலின் அப்படியே வந்தாரு. எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார் எல்லா கூட்டத்திலையும். நான் யார் தெரியுமா? திரு முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் திரு ஸ்டாலின் பேசுறாரு. அப்பாவை சொல்லித்தான் அவருக்கு அடையாளம் தெரியுது. ஸ்டாலின் அடையாளம் தெரியல. அவருடைய அப்பாவுடைய அடையாளத்தை வச்சுதான் திரு ஸ்டாலின் அந்த கட்சிக்கு தலைவராக இருக்கிறாரு, நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறாரு. நான் அப்படி இல்லை, மக்களோடு மக்களாக இருந்து கட்சிக்கு விசுவாசமா இருந்து மக்களுக்கு உழைப்பை கொடுத்து இங்கே இருந்து இங்கே வந்திருக்கிறேன். ஆக உழைப்பால் நான் பதவி பெற்றிருக்கின்றேன். திரு ஸ்டாலின் அவர்களே.